ஓம் சாந்தி. நிச்சய புத்தி என்பது நான் சரீரமல்ல, ஒரு ஆத்மா என்னும் உணர்வு மட்டுமல்லாது சதா காலமும் நான் எத்தகைய ஆத்மா என்னும் சுயமரியாதை உணர்வை அனுபவம் செய்வதாகும். சதா காலமும் நான் வெற்றிகரமான ஆத்மா என்னும் சுயமரியாதையில் இருந்தால் முதல் நிலையில் பாஸ் வித் ஆனர் தேர்வு பெற முடியும். சுயத்தையும் பாபாவையும் மேலும் உலகத்தையும் திருப்தி அடையச் செய்வதே நிச்சய புத்தியுடன் இருந்து வெற்றி அடைவதாகும். நிச்சயத்தின் ஆதாரத்தில் தொடர்ந்து வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நிமித்தமாகவும் பணிவாகவும் நடந்து நிர்மாண காரியத்தை செய்யுங்கள். நான் நிமித்தமானவன் என்பதை நினைவில் வைத்து பணிவுத்தன்மையுடன் இருப்பதே சுயமரியாதையில் நிலைத்திருப்பதாகும். இந்த உணர்வின் மூலம் அனைவரிடமிருந்தும் மரியாதையை பெறுவீர்கள். நிச்சய புத்தியின் ஆதாரத்தில் முதலில் நீங்கள் நான் அல்ல என்னும் உணர்வில் இருங்கள். பிறரை முன்னால் வைப்பது என்பது தன்னுடைய சுயமரியாதையில் நிலைத்திருந்து பிறருக்கும் மரியாதை கொடுத்து மரியாதையை பெறுவதாகும். இதனால் நீங்களும் திருப்தியுற்று மற்றவர்களையும் திருப்தி அடையச் செய்வதுதான் வெற்றி மற்றும் திருப்தியின் சொரூபமாவதாகும். ஒவ்வொரு கர்மத்தையும் திரிநேத்ரி மற்றும் திரிகாலதரிசி என்னும் நிலையிலிருந்து செய்யுங்கள். நம்முடைய ஒவ்வொரு கர்மமும் வெற்றிகரமானது என்னும் நிச்சயம் இருக்கட்டும். திரிநேத்ரி திரிகாலதரிசி நிலையிலிருந்து காரியத்தை செய்யும்போது நீங்கள் தோல்வியை காண மாட்டீர்கள். தடைகளும் புயல்களும் வரும்போதுதான் உங்களுடைய நிச்சய புத்தி வெளிப்படும். அதனால் நிச்சய புத்தியுடன் அனைத்து தடைகளையும் கடந்து செல்ல வேண்டும். குழப்பத்திலோ பயத்திலோ வரக்கூடாது. லௌகிக உறவினர்கள் மூலமோ அல்லது சமுதாயத்தின் மூலமாகவோ எத்தகைய தடைகளை அனுபவம் செய்ய நேர்ந்தாலும் நிலை தடுமாறக்கூடாது. கடவுளை துணையாக கொண்டால் யாரும் நிலை தடுமாற முடியாது என்னும் நம்பிக்கை இருக்க வேண்டும். கவலையற்ற ராஜாவாகி நிலை குலையாது ஸ்திரமானவர்களாக ஆகுங்கள். ஓம் சாந்தி.